Saturday leave எங்கேயாச்சும் வெளியே போலாமா?
எங்க போலாம் நீங்களே சொல்லுங்க.
சினிமாக்கு போலாமா?
ஓகே.
சினிமாக்கா?
போலாமா?
சினிமாக்கா?
ஆ டியூட்டி ரிட்டர்ன்ஸ் ஒரு
என்ன படத்துக்கு போலாம்?
DD returns.
படம்
என்னது?
DD returns.
DD returns?
சந்தானம் நடிச்ச படம்.
DD return.
ஆமா, தில்லுக்கு துட்டு. ஓகே, நாங்களாம் படத்துக்கு போறோம்.
சினிமாக்கு போறோம்.
ஓகே ஓகே, எல்லாம் ரெடி ஆகலாம் வாங்க. ஏய் அப்பா சினிமாக்கு போலான்றாரு. டிக்கெட் கிடைக்குமா?
ஆன்லைன்ல இருக்கா?
ஓகே, ஜாலி வாங்க.
நீ வரலையா?
சினிமா பார்த்துட்டு வந்து படம் எப்படி இருக்குன்னு நாங்க சொல்றோம்.
ஏய் எல்ஜிஎம் என்ன படம்? எல்ஜிஎம்மா? DD returns.
DD Returns படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லலாம்.
LG நான் அப்புறமா ஓட்டுறேன்.
ஓகே, 1 2 3.
Namakkal சேல் ரோட்டில் இருக்கிற கேஎஸ் தேட்டருக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கோம். கொஞ்சம் கூட்டம் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்குது. வண்டி பார்க் பண்ணிவிட்டு டிக்கெட் ஆல்ரெடி ஆன்லைன்லேயே புக் பண்ணியிருந்தோம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தான் ஃபஸ்ட்டு. இப்போ க்யூ உள்ளே போகுது, வாங்க போகலாம். டிக்கெட் செக்கிங் நடக்குது. டிக்கெட் செக்கிங் முடிஞ்சது.
போஸ்டர் பார்த்தது போதும். அப்படியே இங்க கேமரா எங்க எனக்கு கொஞ்சம் அப்படியே பார்த்தே போங்க. ஏய் ஏதோ சொல்லுப்பா வீடியோல, வாங்க வாங்கன்ட்டு.
வாங்க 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 வா.
போங்க போங்க. நம்ம தான் ஃபர்ஸ்ட் வாங்க.
எங்கள் நாமக்கல் ks theatre இந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தான் எல்லோரும் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
வெளியில இருக்கு, தூங்கிட்டாங்க.
பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது தேட்ரு சீட்டெல்லாம்.
இடத்த பிடி, ஒரு வழியா இடத்த பிடிச்சிட்டோம். ஏப்பா இடத்த பிடிச்சாச்சா? ஹலோ, ஆரம்பிக்கிறது முன்னாடி தூங்குறாரு.
ஏய் டைட்டில் போட்டாங்க, DD return செம்மையாக இருக்குல்ல. ஓகே, இதுக்கு மேலே நான் வீடியோ எடுத்தேன்னா என்னோடய வீடியோவுக்கு காப்பி கிளைம் வந்துடும். ஸோ நான் இன்ட்ரோல அப்போ உங்களை மீட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஆஃப் வந்து பாதி எப்படி இருந்துச்சுன்னா, பெரியவங்களோட குட்டீஸுங்க கொஞ்சம் சிரிக்கிற அளவு கொஞ்சம் படம் ஃபன்னாக தான் இருக்குது. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். படம் முடிஞ்சுதுங்க.
சார் படம் எப்படி இருந்துச்சுங்க சார்? உங்க கமெண்ட் சொல்லுங்க சார்.
படம் உண்மையாலுமே சூப்பராக இருக்குதுங்க. அதுவும் செகண்ட் ஆஃப் வந்து பெரியவங்க எல்லோரும் அந்தளவு சிரிக்கிற அளவு சூப்பராக வச்சுருக்காங்க. உண்மையாலுமே படம் செம்ம ஒர்த்து. குட்டீஸுங்க எல்லாம் கூட்டிகிட்டு போங்க. பேய் படம் அப்படின்ட்டு ரொம்ப த்ரில்லாக இருக்கும்னு நினைக்காதீங்க, செம்ம ஃபன்னாக இருந்துச்சு.
படம் பார்த்தாச்சு. கண்ணுங்களா படம் எப்படி இருந்துச்சு
வேற லெவல்,
சார் சொல்லுங்க.
சூப்பர்.
படம் நல்லா இருக்கு. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம போங்க, நல்லா இருந்துச்சு. இன்ட்ரோலுக்கு அப்புறம் செம்மையா இருந்துச்சு.
சொல்லாதீங்க.
நல்லா இருக்குப்பா, கொடுத்த காசுக்கு நல்லா இருந்துச்சு படம். அது அந்த ஃபைனலில் நல்லா சிரிப்பு வந்துச்சு. எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் போய் பாருங்க, நல்லா இருக்கு. குட்டீஸுங்களோட போய் பாருங்க. ஓகே ஓகே, பாய் பாய் சொல்லிடுங்கம்மா.
பாய்.
இப்போ டிரைவிங்.